ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு இருக்கிறேன் என்னோட ஆசிரியர் வந்து நீ எந்த அவமானப்படுத்திட்டு இருக்க அதனால உன்னை நான் அவ்வளவு சீக்கிரம் சும்மா விட மாட்டேன் என்பதை எனக்கு அர்த்தம் திட்டமா தெரியும் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்யறாங்க தெரியாம செய்யறாங்க கிடையாது அதுக்கான இம்பாக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலையும் இவ்வளவு என்பது அதுக்கு காரணம் யாராக இருந்தாலும் சரி அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டினும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்து பதிவு செய்கின்றேன் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட்பாலி கட்னை சார்பாக நம்முடைய உயர் அதிகாரிகள் மூலமாக நம்முடைய அந்த என்கொயரி மூலமாக இமிடியேட்டாக அதற்கு காரணமானவர் யார் என்பது எழுத்துப்பூர்வமாக நடந்தது என்ன என்பதை முழுமையாக நாங்க தெரிந்து கொண்டு வித்தின் த்ரீ டுஸ் மேல காரணகர்த்தாவாக இருப்பது யாராக இருந்தாலும்

கல்வி மட்டுமே சமத்துவ வளர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம் இது ஒரு புறம் தவறுக்கு யாரு காரணமாக இருந்தாலும் சரி ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களில் நடந்த பிரச்சனைகள் குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிகைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபோது உடனடியாக அதற்கான குறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம் யார் காரணம் ஆக்ஷன் எடுத்தோம் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்க தெரியாமல் செய்கிறாங்க கிடையாது அதுக்கான இம்பேக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலேயும் உள்ளது போது அதுக்கு காரணக்கத்தா யாராக இருந்தாலும் சரி அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நிகழ்வும் த்ரீ டூ போர் டேஸ்ல அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்க சொல்ற மாதிரி எடுத்தோம் இல்லாம யார் தவறு செய்திருக்கார்கள் அடிப்படை காரணங்கள் இந்த நிகழ்வுக்கு யார் அதுக்கு பொறுப்பாக இருந்தாலும் உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக அதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் தீவிர விசாரிக்கும் தான் யார் காரணம் எஸ்எம்சி எஸ் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ்எம்சி மூலமாக காரணமாக இல்லை இங்கே இந்த தலைமை ஆசி மூலமாக காரணமாக அல்லது எங்களுடைய உயர் அதிகாரிய கவனத்தை கொண்டு சென்று தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிற காரணமாக என்பதை எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டு நான் சொன்ன மாதிரி இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள் அதுக்கான உரிய ஆக்ஷன் கண்டிப்பாக இருக்கும் அனுபவம் வாய்ந்த தலைமையாசிரியர்கள் இதுல எப்படி தெரியாமல் பொதுவாக நம்ம அசோக் நகர் அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரை பல முன்னெடுப்புகளை பல சாதனைகளை பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம் நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் நீங்களுமே வந்திருக்கிறீங்க எல்லாருமே அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டினும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன் இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்கு உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாலும் சரி ஒவ்வொரு மாதமும் நடக்கின்ற சிஓஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலர் நீங்க இஷ்யூ பண்ணுவதாக இருந்தாலும் சரி ஓரளாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போதாக இருந்தாலும் சரி இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் கொடுக்கணும் இவ்வளோ சொல்லியிருக்கோம் நாங்கள் அதே மாரி இது மாதிரியாக நடக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகாரி கவனத்துக்கு கொண்டு சென்று செய்தார்களா இல்லாத அவர்களாகவே தங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்ற உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கு அதிகாரிகள் யாராக மேல என்ன நடவடிக்கை நானும் நம்முடைய தமிழ் ஆசிரியர் சங்கர் சார் அதனால தான் கூட்டிட்டு வந்தது காரணம் ராசிய இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம மாதிரி அதை உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டார் என்றதே அவ்வளவு பெருமையாக இருக்கின்றன இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேனா இது நீங்கள் சொன்னது போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது இல்லாமல் நான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கிறது கொடுத்தாது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்தருக்கும் இந்த காணொலி மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் ஏன்னா இது என் ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்கீங்க என்னோட ஆசிரியர் அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறார் அதனால உன்ன நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை அர்த்த திட்டமா தெரிவித்துக் கொடுக்கணும் வேணா அது நிர்வாக ரீதியா ஆசை வந்து கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பட் எதுவா இருந்தாலும் நான் அவருடைய நம்ம வந்து பேசும்போது கூட நானும் அவருடைய நீங்க துணிச்சு பண்ணுங்க நாங்க நிக்கிறோம் ஏன்னு சொன்னோம் மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஏன் அப்படின்னு சொன்னாங்க பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எங்க சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால கண்டிப்பா சும்மா விட முடியாது நான் தெரிஞ்சேன் கண்டிப்பாக அந்த எவிடன்ஸ் நமக்கு எவிடன்ஸே இருக்கு அதுல வீடியோவே இருக்கு அந்த வீடியோக்கு தகுந்தாற்போல் போல் அவருடைய நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் இந்த உள்ள பின்னாடி பிரச்சனை பண்றது கிடையாது இதுக்கு ஏற்கனவே நம்முடைய அலுவலக இயக்குநர் தலைமையில ஏற்கனவே ஒரு விசாரணை இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான் ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டேறாங்க நான் உங்களுக்கு சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாளில் உரிய நடவடிக்கை யாராக தான் எடுக்கணும் இல்லை நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ வச்சு நீங்கள் கேட்குறீங்க அது எல்லா அமைச்சரையும் பார்க்குறாரு எனக்கு விசிட்டர்ஸ்னு பார்த்தீங்க ஒரு நாளைக்கு நூறு பேர் பார்க்குறேன் ஆளாக வந்து ஃபோட்டோ எடுத்து போகிறாங்க எதுக்காக வராங்க எதுக்காக போகிறாங்கன்னு தெரியாது பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைக்கணும் அதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்கன்னா அது ஒன்றும் மிக மிக ஒரு தவறான செய்தி திராவிட மாடல் அரசு விடுவோம் எந்த விதத்திலையுமே கொள்கையில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கறதுனால அது உங்களுக்கே நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்துலேருந்தே நான் சொல்கிறேன் நான் அவங்க சொல்ற என்ஐபியை கூட எங்களுக்கு கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை வாங்கின அவசியம் கிடையாது மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்திருக்கா அதனால நீங்க தயவுசு அதை இதை நீங்க முடிச்சு போடலாம் இந்த மாதிரியான நபர்கள் ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்க முடியாது அதாவது நாங்கள் எல்லா அமைச்சர்லயும் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறது பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள் அதான் நான் சொன்னேன் பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீங்க கொண்டு வரீங்க நல்ல எண்ணத்தில் கொண்டு வரீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவறு கிடையாது ஆனா வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அவன் எந்த மாதிரியான சமூகத்தில் இருந்து வரைக்கும் அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்கு இதுக்கு முன்னாடி அவன் என்ன மாதிரியான உரைகளான் நிகழ்த்தி இருக்கான் நம்ம தெரிஞ்சுட்டு தான் அவன் கூப்பிட்டுருக்கான் தவறு உங்கள் மேலே இருக்கின்றது பள்ளி நிர்வாகத்தின் மேலே இருக்கணும் அதற்கு அடிப்படை காரணம் யார் இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார் அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நடவடிக்கை புதுக்கோட்டை ஒரு முறைப்படுத்தாத நிலையில கேப்பில் நீங்கள் சொல்ற மாதிரி அந்த விழா சம்பந்தமான ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த சர்க்குலரை பொறுத்த வரைக்கும் என்வாயன்மெண்ட் போர்டு ஜாயின் கமிஷனர் வந்து ஒரு சுற்று அறிக்கை எல்லா கலெக்டருக்கும் கலெக்டருக்கு அறிக்கை வந்தப்ப மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ண எல்லா சி ஓஸ்க்கு அது அப்படியே ஃபார்வர்ட் ஃபாவ்ட் பண்றாரு இவங்க வந்ததுக்கப்புறமே அது அப்படியே எல்லாத்துக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கு எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்பந்தமே கிடையாது ஆனா தேவையில்லாத இந்த விஷயம்லாம் எல்லாம் வந்து உடனடியாக ஜாயின் கமிஷன் மீது சொல்லி உடனே ஆக்ஷன் எடுக்கணும் இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டு மூலமாக எங்களுடைய பள்ளிங்களுக்கு போன்ற தவறுதலான ஒரு சொல்லி எடுத்துருக்கேன் நேற்று கூட பத்திரிகை துறை நண்பர்கள் கேட்கும்போது கூட நான் பதில் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்போம் எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது எத்தனை லட்சம் வழக்குகள் அவர் மீது பாயப்பட்டது என்று இரும்பு கரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு அதை அடுக்கி கொண்டுதான் இருக்கின்றார் பட் ஆனால் அதையும் மீறி நம்ம நீங்கள் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லிருக்காரு நம்மளுடைய பாடத்திட்டத்தை பற்றியும் கருத்து சொல்றாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பற்றியும் கருத்து சொல்கிறார் எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காருங்க தான் அதை பார்க்கணும் எல்லாரும் இங்க வந்திருக்கேன் எல்லாருமே ஏதோ அரசு பள்ளியில படிச்சிருப்பீங்கல்ல உங்கள் வீட்டில் சொந்தக்காரங்களா அரசு பள்ளியில் படிச்சிருப்பாங்களா எல்லாம் வீணாக போயிட்டாங்களா அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிவிக்கிறேன் இது வந்து தயவுசெய்து தெரிவித்து சொல்கிறேன் நீங்கள் மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி எங்களோட பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவச் சிலும் எங்களை அவமானப்படுத்துவதும் சமம் இன்னைக்கு எவ்வளோ பேர் நீங்க வந்து இப்போ ஐஎஸ்ஆர்ஓல இருக்கிற டைரக்டர்ஸ்லேருந்து சரி மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேற்று நான் பேசுமோ சொன்னேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸா நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்ற இருக்கிறேன் என்று சொன்ன நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தோம் நீங்கள் சொல்ல முடியாது எங்களுக்கான பெருமை இன்னைக்கு என்ன பொறுத்தரு ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் வாயிலாக கேட்குறேன் நான் எல்லா ஆசிய பெருமக்களும் சரி ஒவ்வொரு பள்ளிக்கூட்டத்தில் இருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல உயர் பகுதி பதவியில் இருக்கிறார்கள் யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர் பரவாயில்ல நீங்க கொடுங்க அப்பதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ துறை சார்ந்து நாங்க வச்சா அரசியல் சொல்லுறீங்க அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை கொண்டு வாங்க நீங்க பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு பொதுமக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்கள் வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாகவும் இருக்கும் தெரியும்

கண்டென்ட பேஸ் முடிஞ்சு அதெல்லாம் கொண்டு வர முடியும் இதுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை வீடியோ பார்த்தேன் அது அவங்களுக்கு நமக்கு விளக்கம் கேட்டுருப்பாரு நம்ம இதெல்லாம் தேவையில்லாத இது இது என்ன மாதிரியான கல்ச்சர் இதில் ஆசிரியர்களை கொண்டாட வேண்டும் தான் நாங்கள் கொண்டாடுறது மாதிரி யாரும் கொண்டாடுறது தான் ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினுடைய அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கே நான் அமர மாட்டேன் ஏன் டீச்சர்ஸோட சார்லேயே கூட நான் உட்கார மாட்டேன் ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார எல்லாருக்குமே தான் ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சர் இதில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்குலர் கொடுக்கணும் கண்டிப்பாக ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் नहीं